பிரிஞ்சு போய் அவங்களால தனியாக இயங்க முடியாததுனால நம்ம கோஆர்டினேஷன் திருப்பியும் வந்து அதை நம்ம எதிர்பார்க்குறோம். அது எல்லாமே பழைய சீனியர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ ரூரல் டெவலப்மெண்ட்டுங்கிறது மிகப்பெரிய ஒரு துறை. இதில் வேலை செய்கிறதுக்கு பாக்கியம் இருந்தால் மட்டும்தான் அந்த ரூரல் டெவலப்மெண்ட்டில் வேலை செய்ய முடியும். ஸோ இதெல்லாமே ஒரு பெருமையாக நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ இன்டெப்த்து சொன்னாங்க ட்ரைனிங்கே கொடுக்கலின்னு சொல்லிட்டு. மாவட்ட நிர்வாகம் சார்பாக கூடுதல் ஆட்சியர் சார் முதல்லயே சொல்லிட்டாங்க, உங்களுக்கு ட்ரைனிங் வந்து டூ டூ த்ரீ டேஸ் வந்து அரேஞ்ச் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ ட்ரைனிங் வந்து கண்டிப்பாக மாவட்ட இதுலேருந்து கண்டிப்பாக பயிற்சி வழங்கப்படும். அதனால் தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் சீனியர்ஸ் யார் நல்லா சொல்லி கொடுக்குறாங்களோ நாலேஜ் இன்டெப்த்தாக வாங்கிக்கிங்க. நாலேஜ் இருந்ததுன்னா மட்டும்தான் நீங்கள் வேலையை வந்து கரெக்டாக செய்ய முடியும், வேலையை எக்ஸ்ட்ராக்டும் பண்ண முடியும். அதனால் படிங்க, என்னென்ன ஜிஓஸ் அண்ட் ரூல்ஸ் அண்ட் இது இருக்குதுன்னு சொல்லிட்டு. குழந்தைங்களுக்கு வந்து என்னோடய அட்வைஸ் வந்து ஆல்வேஸ் எய்ம் ஹை, உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல். உங்களோட விடாமுயற்சினாலையும் ஹார்ட் ஒர்க்குனாலையும் டுவெல்த்துலேயும் டுவெல்த்துலேயும் அதிக மார்க் எடுத்திருக்கீங்க. இன்னும் அதிக முயற்சிகள் எடுத்து நீங்கள் அப்பா அம்மா வேலை செய்கிறத பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இதுலேயும் ஆர்வம் இருந்தால் சிவில் சர்வீஸில் ஐஏஎஸ் ஆகும், ஐபிஎஸ் ஆகும், சார் போல் கூடுதல் ஆட்சியர் போல் வர்றதுக்கும் மீதி எந்த துறையில் இது இருந்தாலும் அந்த துறையில் சக்ஸஸ் பண்ணலாம். உங்களுக்கு எதில் ஆர்வமும் இதுவும் இருக்கோ அதில் கண்டிப்பாக சக்ஸஸ் செய்கிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். எப்போவுமே விடாமுயற்சியை கைவிட்டுறாதீங்க. திருவள்ளுவர் சொன்ன மாதிரி தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சிதன் மெய் வருத்த கூலி தரும். உங்களோட ஹார்ட் ஒர்க் அண்ட் விடாமுயற்சி எப்பயும் உங்களுக்கு கீழே விடாது. இன்றைக்கி கீழே போன மாதிரி இருந்தால் கூட அந்த முயற்சிக்கும் விடாமுயற்சிக்கும் கண்டிப்பாக ஒரு காலத்தில் ஒரு பலன் உண்டு. அதனால் நீங்கள் அதை விடாமல் இந்த டென்த்து டுவெல்த்தில் எடுத்ததை விட அதிகமாக காலேஜ்லேயும் அதுக்கடுத்து காம்படிட்டிவ் எக்ஸாம் ஆகட்டும், நீங்கள் தேர்ந்தெடுக்கிற துறையாகட்டும், அதில் அதிக மார்க் எடுத்து முன்னாடி வரணும் அப்படிங்கிறத முன்னேறி வாழ்க்கையில் அப்பா அம்மாவை சந்தோஷமாக கடைசி காலத்தில் அவங்கள வந்து நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட ஒரு வேண்டுகோளாக விடுக்கிறேன். இப்போ வந்து அதிகமான போதை கலாச்சாரங்கள் வந்து ரொம்ப இதாகிட்டு இருக்குது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து. அதனால் சே நோ டு ட்ரக்ஸ் அப்படிங்கிறத மட்டும் எப்போவுமே மனசில் வச்சுக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ் யார் சொன்னாலும் அதை வந்து ட்ரை பண்ணி பார்க்குறங்கிறது கூட போகாமல் அதுலேருந்து எவ்வளோ உங்களை அவாய்ட் பண்ணிக்க முடியுமோ அவாய்ட் பண்ணிக்கிங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், அப்பா அம்மா நாங்கள் எல்லாத்தையும் வந்து மேனேஜ் பண்ணி உங்களை பார்த்துட்டு இருக்க முடியாது, ஃபைன் டியூன் பண்ணிட்டு இருக்க முடியாது. நீங்களே எல்லாம் பெரியதாகிட்டீங்க, உங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. அதை புரிஞ்சு நீங்கள் நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளையும் விடுக்கிறேன். அசோசியேஷனை பொறுத்தளவு நான் திருப்பி ஒன்று சொல்கிறேன். ஹென்ரி ஃபோர்டு வந்து சொல்லியிருக்காரு, coming together is a beginning. எல்லாம் சேர்ந்து வர்றது வந்து முதல் தொடக்கம்.
அதுக்கப்புறம் அந்த keeping together is a progress. அதாவது அந்த சேர்ந்து தொடர்ந்து இருக்கிறது வந்து ப்ரோக்ரஸ். திருப்பி ஒர்க்கிங் டுகெதர் தான் சக்ஸஸ் கொடுக்கும். ஸோ நம்ம எல்லாம் சேர்ந்து வேலை செஞ்சோம்னா தான் சக்ஸஸை இது பண்ண முடியும். அந்த ஒரு இதுதான். இதில் வந்து மாவட்ட நிர்வாகமும் நம்மளும் இணைந்து உங்களோட கோரிக்கைகளையும் இதையும் நிறைவேற்றுறதுக்கு தான் நம்ம மாவட்ட நிர்வாகம், டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆகட்டும் இருக்கோம். நீங்கள் நம்ம டீம் ஒர்க் செஞ்சால் மட்டும்தான் இப்போ கோயம்புத்தூருக்கு ப்ரோக்ரஸ் வரும், கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் வந்து மேலே கொண்டு போக முடியும். ஸோ இது வந்து அஹ், கூடுதல் ஆட்சியரோ மாவட்ட ஆட்சியரோட தனிப்பட்ட இது கிடையாது, நம்மளோட இது தனிப்பட்ட கிடையாது கிடையாது. நம்ம துறை நம்ம துறை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் எப்பவும் சிறப்பாக தான் இருந்திருக்கு, சிறப்பாக தான் இருக்கும், இன்னும் மேலும் மேலும் சிறப்பாக தான் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து டுகெதராக இருக்கிறது தான், டீம் ஒர்க்கு தான் மெயின். ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டு பல ஃப்ராக்ஷன்ஸாக இருக்கிற உங்கள் தோழர்கள் எல்லாத்தையும் ஒன்றிணைச்சு ஒரே துறையாக திருப்பி வலிமையாக மீண்டும் எந்திரிச்சு வரணும் அப்படிங்கிறத வந்து திருப்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி நீங்கள் எல்லாம் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். இந்த கூட்டமே எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கம்மியான கூட்டமாக தெரியுது. நம்ம கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் எத்தனை பேர் அசோசியேஷனில் இருக்கோம்? அசோசியேஷனில் வந்து கலந்துக்குங்க, அங்கே என்ன நடக்குதுன்னு பாருங்கள். அசோசியேஷன் வந்து நம்ம தான் அசோசியேஷன். நீங்கள் நினைக்கிறீங்க ஏதோ ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க அவங்க தான் அப்படின்னு நினைக்கிறீங்க. நம்ம தான் அசோசியேஷன். இது என்னோட மூணாவது துறை. நான் ஹெச்ஆர்என்சியில் இருந்தேன், கமர்ஷியல் டேக்ஸில் இருந்தேன், அடுத்தது இங்கே இருக்கேன். ஸோ அசோசியேஷனுங்கிறது வந்து நம்மளாம் சேர்ந்தாதான் அது பல கடை கதை கைகள் இணைந்தால்தான் ஓசை வருங்கிற மாதிரி ரெண்டு கை சேர்ந்து தான் தட்டணும். நீங்கள் யாருமே வந்து இது அவங்க பார்த்துக்குவாங்க பார்த்துக்குவாங்க, பிரச்சனை வரப்போ மட்டும்தான் நம்ம அசோசியேஷனை வந்து நினைக்கிறோம். அப்படி இருக்கக்கூடாது. நீங்கள் எல்லாம் இப்போ கூட்டமாக வந்தீங்கன்னா மாவட்ட நிர்வாகிகளுக்கும் மாநில நிர்வாகிகளுக்கும் அது ஒரு பெரிய உத்வேகம் அளிக்கும். இன்னும் வந்து அதிகமான செயல் செய்யறதுக்கு ஒரு இது ஊக்கமாக அமையும். அதனால் நீங்கள் எல்லாருமே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் இதில் சொல்லி உனி அடுத்த நடந்த பொதுக்குழு ஆகட்டும் செயற்குழு ஆகட்டும் உங்களோட ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.